மிஷினோட இந்த சுவிட்ச் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் சுவிட்ச். நம்ம கம்மியாக அழுத்துறப்போ கம்மியான ரொட்டேஷன்ஸ் கொடுக்கும், நல்லா அதிகமாக அழுத்துறப்போ அதிகமான ரொட்டேஷன்ஸ் கொடுக்கும். நீங்களே பாருங்கள். இப்போ நான் கம்மியாக அழுத்தினா கம்மியான ரொட்டேஷன் கொடுத்தது, நல்லா அழுத்தும் போது அதிகமான ரொட்டேஷன் கொடுக்கும். உங்கள் இந்த சார்ஜரில் இந்த பேட்டரியை இது போல் தலைகீழாக வச்சு இப்படி தள்ளலாம். இந்த சவுண்ட் வந்துச்சுன்னா லாக் ஆகிடுச்சின்னு அர்த்தம். அதே போல் பேட்டரியை ரிமூவ் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா மிஷின்லேயும் சரி சார்ஜர்லேயும் சரி பேட்டரியை போடுறப்ப நீங்கள் எதுவும் லாக்கை ப்ரெஸ் பண்ண தேவையில்ல, சும்மா வச்சு அழுத்தினா போதும். ரிமூவ் பண்ணுறப்ப இந்த இடத்துல லாக் கொடுத்துருக்கான் பாருங்கள். இந்த லாக்கை இப்படி அழுத்தி இழுத்தா நமக்கு ரிமூவ் ஆகிடும்.
ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய ஒரு கார்ட்லெஸ் ரோட்டரி ஹேமர் ட்ரில்லிங் மிஷினுடைய அன்பாக்சிங்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து அந்த பிராண்டுக்கான ப்ரொமோஷன்லாம் கிடையாது. எந்த பிராண்டுக்கும் நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறதில்ல. நல்லா இருந்ததுன்னா அதை பற்றி நம்ம நல்லதாக சொல்லுவோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். இது வந்து நல்லா இருக்குன்னு நம்ம இப்போ சொல்ல போகிறதில்ல, நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. ஏன்னா இது இப்போ தான் வாங்கியிருக்கோம், இப்போ தான் இதை பற்றி அன்பாக்சிங் வீடியோவே போட போகிறோம். ஸோ இந்த மிஷினில் என்னென்ன ஸ்பெக்கு இருக்குது, இந்த மிஷின் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், இந்த மிஷினை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி மட்டும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்த மிஷினை இப்படி தான் நம்ம கையில் கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் இப்படியே எடுத்துகிட்டு வரல, அங்கேயே பிரித்து பார்த்து உள்ளே எல்லா பொருளும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேயே 3 மோட்லேயும் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் யூஸ் ஆகுதான்னு பார்த்துட்டு தான் எடுத்துகிட்டு வந்தோம். கடையில் போய் வாங்குறதுனால இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் நமக்கு கிடைக்குது. ஆன்லைனில் வாங்குறதுனால இந்த பெனிஃபிட் கிடைக்காது. அது இல்லாமல் கடையில் வாங்குறதுனால நமக்கு ஒரு 1000 ரூபா கம்மியாகவும் கிடைக்கும். சில கடைக்காரர்கள் ஏமாற்றி அதிக விலைக்கு விற்கலாம், ஆனால் எல்லாருமே அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ கடையில் போய் வாங்குறத ட்ரை பண்ணுங்கள். இப்போது உள்ளே என்ன இருக்குன்றதை பார்த்துருவோம்.
இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், இதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இதில் ஒரு ட்ரில்லிங் மிஷின் கொடுத்துருக்காங்க, 2 பேட்டரிஸ் கொடுத்துருக்காங்க, 21 வோல்ட்ஸில் 2 பேட்டரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 2 பேட்டரிக்கான சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அடுத்து நமக்கு ஒரு 5 வகையான ட்ரில் பிட் கொடுத்துருக்காங்க. அதாவது இதை பார்த்தாவே தெரியுது, ஒரு 6, 8, 10. ஆக்சுவலாக அது ட்ரில் பிட்டு கிடையாது, இதெல்லாம் ஹேமரிங் பிட்டு. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரேக்கர், உடைக்கிற பிட்டு, உடைக்கிறதுல இது கூர் பிட்டு. இது பார்த்தீங்கன்னா உடைக்கிறதுல பட்டை பிட்டு. இப்போது இந்த ட்ரில்லிங் மிஷினை பற்றி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு எந்த மிஷின் வாங்கினாலும் நம்ம நேம் பிளேட் பார்த்துடணும். இந்த நேம் பிளேட் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினுடைய டீட்டெயில் ஃபுல்லாக இதில் கொடுத்துருப்பான். மாஸ்டர் ப்ரோங்கிறது அதோடைய பிராண்டு. இது ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி பிராண்டெல்லாம் கிடையாது.
பட்டு இந்த விலையில் இதுதான் கிடச்சிது. இது ஜஸ்ட் ஒரு 6000க்கு வாங்கின மிஷின் இது. இதே நீங்கள் ஒரு 10,000 12,000 செலவு பண்ணிங்கன்னா போச்சு, இல்லை ஒரு 16,000 அந்த மாதிரி செலவு பண்ணிங்கன்னா மக்கிட்டாலாம் கிடச்சிரும். அதெல்லாம் நல்ல மிஷின்னு. இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு டெம்பரரி யூசேஜ்க்காக தான் வாங்கியிருக்கேன். இப்போது இதோடைய நேம் பிளேட்டை பார்த்துருவோம். 21 வோல்ட்டு, இது ஆப்ரேட் ஆகிற volt 21 volt, 4 AH battery. அதாவது 21 வோல்ட் 4 AH battery போட்டால் தான் இந்த மோட்ரு வந்து இயங்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 0 to 4500 LPM அப்படின்னு கொடுத்துருக்கான். அது என்ன LPMனா அப்படின்னு சொல்லி நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா அது LPM இல்லை, IPM, inches per minute. அதாவது இந்த மிஷின் கொடுக்குற ஹேமரிங்கை தான், அந்த ஹேமரிங்கை தான் வந்து IPM அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை அடி அடிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கு. IPM 4500 IPM இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை அடி அடிக்கும் அப்படின்ற கணக்கு. அதாவது வழக்கமாக RPM தான் கொடுப்பாங்க. RPMனா ரொட்டேஷன் பர் மினிட்டு, இது IPMனா இன்ச்சஸ் பர் மினிட், ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை அடி அடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் அந்த 2.8 ஜூல்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து எனர்ஜி 2.8 ஜூல்ஸ் எனர்ஜி வந்து வெளிப்படுத்தும் அது. அப்புறம் காஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா read thoroughly handling instruction before use. இன்ஸ்ட்ரக்ஷனை படிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அவன் என்ன இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருக்கான், ஏதோ ஒரு சும்மா ஒரு பேப்பர் கொடுத்துருக்கான். அப்புறம் இங்கே ஏதோ டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இது 3 மோட்லேயும் என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலு. ஃபஸ்ட்டு 3 மோடு என்னன்றதை நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். இது வந்து ஹேமரிங் மோடு, வெறும் ஹேமர் மட்டும் அடிக்கும். நான் உங்களுக்கு பேட்ரி போட்டு அடித்து காட்டுறேன். ஸோ பேட்ரி போடுறப்பெல்லாம் நீங்கள் அந்த ஹேண்டில் திருப்பி விட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். ஓகே, லாக் ஆகிடுச்சா? இந்த பேட்டரியோட சவுண்டு. இந்த பேட்டரியிலே நமக்கு இந்த மாதிரி இந்த இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க, 4 சார்ஜ் ஏறுற மாதிரி. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இது என்னன்றதை காமிச்சிடுறேன். இது வந்து ஹேமரிங், இது சுத்தாது, வெறும் ஹேமரிங் மட்டும் அடிக்கும் இந்த மோடில். இது வந்து hammering plus rotation, rotary hammer சொல்லுவாங்க. ரொட்டேஷனும் இருக்கும், ஹேமரிங்கும் இருக்கும். இது வந்து வெறும் ரொட்டேஷன் மட்டும். எப்போவுமே நம்ம இதை திருப்பும்போது சும்மா இதை பிடிச்சி திருப்பினா வேலைக்கு ஆகாது. இது வந்து லாக்கு. இந்த லாக்கை வந்து உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படி திருப்பினா தான் இது வந்து நல்லா ஈஸியாக திரும்பும். இல்லைனா அந்த லாக்கு உடஞ்சிரும். அப்புறம் இந்த இடத்துல ட்ரில்லிங் மிஷின்லேயே வந்து பேட்டரி எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத காட்டுற மாதிரி ஒரு இண்டிகேட்டர்லாம் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு வருவோம். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 3 மோடுக்கும் எது எதில் எந்தெந்த அளவில் யூஸ் பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இது காங்கிரீட்டு, இது பிரிக் வாலு, இது மெட்டலு, இது வுட்டு. இது நாலுத்துலேயும் எந்தெந்த மோடில் வச்சு ஹோல்ஸ் போடணும், எந்தெந்த சைஸில் வச்சு ஹோல்ஸ் போடணும் எல்லாத்தையும் இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதில் கொடுக்குற டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ்க்கு மட்டும் தான். பட் நம்ம இஷ்டத்துக்கு இதை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதாவது எப்படி வேணாலும்னா ஒரேடியாக எப்படி வேணாலும் இல்லை, ஓரளவுக்கு இதில் கொடுத்துருக்கிறத விட மாற்றமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம் கிடையாது. இப்போ இந்த பேட்டரியோடைய ஸ்பெக் என்னென்னு பார்த்துருவோம். இந்த பேட்டரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவர் சார்ஜ் எத்தனை பர்சன்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபோனில் இருக்கிற மாதிரி 4 பாயிண்ட்டு சார்ஜ் ஏறுதா என்னன்றதை பார்த்துடலாம். அதில் 4 பாயிண்ட் இருந்தால் ஃபுல்லு, ஒன்று ஒன்றா குறைஞ்சிக்கிட்டே வந்ததுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி சார்ஜ் போட்டுக்கணும். பேட்டரியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 21 வோல்ட்டு 4 AH. ஏன் இந்த 21 வோல்ட் மிஷினை வாங்கியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 12 வோல்ட் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு டார்க் இருக்காது. வோல்டேஜ் அதிகமாக அதிகமாக டிசி மிஷின்ஸில் டார்க் அதிகமாகும். டார்க்குன்றது அதோடைய டார்க் தான் அதோட எனர்ஜி மாதிரி. நீங்கள் 12 வோல்ட் மிஷினில் நீங்கள் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு நீங்கள் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா நீங்கள் பிடிச்சிருக்கிற காரணத்தினாலே அந்த மிஷின் ஓடாது, அப்படியே நின்றுடும். ஆனால் இந்த மிஷின்லலாம் நீங்கள் அந்த மாதிரி கையில் பிடிச்சி நிறுத்த முடியாது. வோல்டேஜ் அதிகமாக ஆக ஆக மிஷினுடைய ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாகிட்டே போகும். ஸோ இந்த பேட்ரி பார்த்தாச்சு. அடுத்து இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த அளவு வச்சு ஹோல்ஸ் போடுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்கான். இது எல்லா ட்ரில்லிங் மிஷின் வாங்குறப்பவும் கொடுக்குறான். ஆனால் யாரும் இதை யூஸ் பண்ணுறதில்ல. இது எதுக்கு கொடுத்துருக்கான்றதை நான் உங்களுக்கு ஒரு வாட்டி சொல்லிடுறேன். அதாவது இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் உள்ளே தள்ளிக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பிட்டை வச்சு ஹோல்ஸ் போடுறீங்க, பிட்டோடைய லென்த் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா எனக்கு இந்த அளவுக்கு மேலே ஹோல்ஸ் போகக்கூடாது உள்ளே அப்படின்னா நீங்கள் இது எவ்வளோ அளவில் வேணுமோ அவ்வளோ அளவில் இதை தள்ளி வச்சு செட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஹோல்ஸ் போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு மேலே பிட்டு உள்ளே போகாது. அதுக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. இதை கழட்டுறதும் மாட்டுறதும் ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க இந்த மிஷினில். சும்மா இதை அழுத்துனீங்கனாவே இது ஃப்ரீ ஆகிடுது, எடுத்துடலாம். இது விட்டிங்கன்னா அது லாக்கு. முன்னாடி வந்த மிஷின்ஸ்லலாம் த்ரெட் டைப் கொடுத்துருப்பாங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதோட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இந்த சார்ஜரில் இந்த பேட்டரியை மாட்டுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜர் எப்படி இருக்கும், இந்த சார்ஜரில் இந்த பேட்டரி எப்படி கவுத்து, அதாவது தெளிவாக காட்டுறோம் பாருங்கள். இந்த சார்ஜரில் இந்த பேட்டரியை இது போல் தலைகீழாக வச்சு இப்படி தள்ளலாம். இந்த சவுண்ட் வந்துச்சுன்னா லாக் ஆகிடுச்சின்னு அர்த்தம். அதே போல் பேட்டரியை ரிமூவ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா மிஷின்லேயும் சரி சார்ஜர்லேயும் சரி பேட்டரியை போடுறப்ப நீங்கள் எதுவும் லாக்கை ப்ரெஸ் பண்ண தேவையில்ல, சும்மா வச்சு அழுத்தினா போதும். ரிமூவ் பண்ணுறப்ப இந்த இடத்துல லாக் கொடுத்துருக்கான் பாருங்கள். இந்த லாக்கை இப்படி அழுத்தி இழுத்தா நமக்கு ரிமூவ் ஆகிடும்.
இந்த க்ரீன் லைட் நமக்கு எரியுதுன்னா அதுக்கு வந்து ரெண்டு விதமான அர்த்தம் இருக்குது. ஒன்று சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சின்னு அர்த்தம், இல்லை சார்ஜ் ஏறலைன்னு அர்த்தம். அதாவது சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சினாலும் சார்ஜ் ஏறாது, நின்றுடும். அதுக்காக தான் இந்த க்ரீன் லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரீன் லைட் வந்து சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சின்னு வச்சுக்கலாம், இல்லை சார்ஜ் ஏறலைன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம பேட்ரி வந்து சார்ஜ் போட்டிருக்கோம், ஃபுல்லானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் லைட் எரியும். ஒரு வேளை நம்ம பேட்ரி வந்து மிஷினில் போட்டும் ஓடலை, சார்ஜ் ரொம்ப கம்மியாயிடுச்சு, அப்படி போடும்போதும் இதில் க்ரீன் லைட்டே எரியுதுன்னா ஸோ சார்ஜ் ஏறலை அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ரெட் லைட்டு பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த மிஷினோட இந்த சுவிட்ச் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் சுவிட்சு. நம்ம கம்மியாக அழுத்துறப்போ கம்மியான ரொட்டேஷன்ஸ் கொடுக்கும், நல்லா அதிகமாக அழுத்துறப்போ அதிகமான ரொட்டேஷன்ஸ் கொடுக்கும். நீங்களே பாருங்கள். இப்போ நான் கம்மியாக அழுத்தினா கம்மியான ரொட்டேஷன் கொடுத்தது, நல்லா அழுத்தும் போது அதிகமான ரொட்டேஷன் கொடுக்கும். உங்கள் அழுத்துகிற அளவுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய ஸ்பீடு டார்க்கெலாம் மாறுபடும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஃபார்வர்ட் சுவிட்சு. இது இந்த பக்கம் அழுத்திட்டிங்கன்னா ரிவர்ஸு, இது அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது அப்படி இந்த பக்கம் தள்ளி விட்டிங்கன்னா இது வந்து ஃபார்வேர்டு.
இப்போது இந்த சார்ஜரை நம்ம ப்ளக்கில் மாட்டியிருக்கோம். இப்போ சுவிட்சை ஆன் பண்ணால் இதில் க்ரீன் லைட் எரியும் பாருங்கள். ஏன் க்ரீன் லைட் எரியுதுன்னா இதில் சார்ஜு ஏறலை, ஏன்னா அதில் பேட்டரியை கனெக்ட் பண்ணல. ஸோ இந்த சார்ஜர்லேருந்து வெளியே கரண்ட்டு போகலைன்னா அந்த க்ரீன் லைட் தான் எரியும். இப்போ பேட்டரியை கனெக்ட் பண்ணோன்னே ரெட் கலரில் மாறும் பாருங்கள். ஏன்னா இப்போது பேட்டரி சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்குது, அதனால் அது வந்து ரெட் கலரில் ஏறுது. இதே ஒரு ஃபுல்லாக இருக்கிற பேட்டரியை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா அது க்ரீன் கலர்லேயே தான் இருக்கும். இந்த பேட்டரி ஃபுல்லானோடனே இந்த இண்டிகேட்டர் க்ரீன் கலருக்கு மாறுறதை பின்னாடி நான் செப்பரேட்டாக காட்டுறேன். இப்போது ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டரியை இந்த சார்ஜரில் மாட்டி சார்ஜ் ஏறுதா, என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த சார்ஜரில் என் கையில் ஒரு ஃபுல் பேட்டரி இருக்குது. அந்த ஃபுல் பேட்டரியை நான் இதில் மாட்ட போகிறேன். அது எப்படி ரியாக்ட் பண்ணுது பார்ப்போம். இப்போ இந்த பேட்டரியை மாட்டி கூட அந்த க்ரீன் லைட்டே தான் எரிஞ்சிட்ருக்கு, ரெட் லைட் எரியல. ஏன்னா பேட்டரி ஃபுல்லாக இருக்குது, பேட்டரியில் சார்ஜ் ஏறலை. ஸோ சார்ஜ் ஏறாத கண்டிஷன் மாதிரி தான் அந்த சார்ஜர் காட்டும். இப்போ இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சார்ஜ் ஏறி முடிய போகுது. முடிகிற கண்டிஷனில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ அந்த ரெட் லைட்டு க்ரீனாக மாறும் பாருங்கள். இந்த மாதிரி லைட் வந்து க்ரீனாக மாறிடுச்சுன்னா பேட்டரி ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் அதை எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப அந்த பேட்டரியை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேட்டரி வந்து உடனேலாம் அந்த க்ரீன் கலருக்கு ஆகிடாது. இந்த பேட்டரி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே சார்ஜ் ஏறுது. 1 ஹவருக்கு மேலே போட்டால் தான் அது ஃபுல் சார்ஜ் ஆகுது. நான் உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் அந்த எண்டிங் டைம் மட்டும் வீடியோ எடுத்து காட்டினேன்.
நீங்கள் இந்த பேட்டரி மிஷினில் பார்த்தீங்கன்னா பேட்டரி மாற்ற இடத்துல 2 டெர்மினல் இருக்கும், ப்ளஸ் அண்ட் மைனஸ். அதாவது அந்த மோட்டர் ஓடக்கூடிய சப்ளையை கொடுக்கறதுக்காக, பேட்டரியிலேருந்து எடுத்து மிஷினுக்கு கொடுக்கறதுக்காக ப்ளஸ் அண்ட் மைனஸ் 2 டெர்மினல் மட்டும் தான் இருக்கும். இதில் மட்டும் இல்லை, பெரும்பாலான மிஷின்ஸில் இதே மாதிரி தான் இருக்கும், 2 டெர்மினல் மட்டும் இருக்கும். ஆனால் நீங்கள் எல்லா சார்ஜரில் பார்த்தீங்கன்னாலும் சார்ஜரில் பார்த்தீங்கன்னா 3 டெர்மினல் இருக்கும். இந்த 3 டெர்மினலில் ஒன்று ப்ளஸ்ஸு, இன்னொன்று மைனஸு, இன்னொன்று டி. அந்த டி எதுக்குன்னு சொல்கிறேன். அதே போல் பேட்டரியில் பார்த்தாலும் 3 டெர்மினல் இருக்கும், ஒன்று ப்ளஸ்ஸு, இன்னொன்று மைனஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா டி. இந்த டீன்ற டெர்மினல் வந்து மிஷினில் கனெக்ட் ஆகாது, பேட்டரியில் மட்டும்தான் கனெக்ட் ஆகுது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டீன்ற டெர்மினல் வந்து டெம்பரேச்சர் சென்சார். அதாவது ஒரு பேட்டரி சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கும்போது ஃபுல் சார்ஜ் ஆனதுக்கப்புறம் மீண்டும் அதை சார்ஜ் ஏறிக்கிட்டே இருந்ததுன்னா அது ஓவர் ஹீட்டிங் ஆகும். எப்போ ஃபுல் சார்ஜுக்கு மேலே ஒரு பேட்டரி சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கோ அப்போ ஜென்ரேட் ஆகிற அந்த ஹீட்டை சென்ஸ் பண்ணி அந்த வோல்டேஜை கட் ஆஃப் பண்ணுறதுக்காக தான் இந்த சென்சார் வச்சுருக்காங்க. அதாவது பேட்டரி ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே அது சார்ஜ் ஏறாமல் பாதுகாக்கிறதுக்கோசரம்.
இந்த வீடியோ பற்றின குறைகள், நிறைகள் மற்றும் சந்தேகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்கறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. Thank you.